ஓம் சாய் ரீ சாய் ஜெய் ஜெய் சாய். சீரடி சாய்பாபா பல பக்தர்களின் வாழ்க்கையில் பல விதமான அதிசயங்களில் நிகழ்த்தியிருக்கிறார். அதேபோல் என்னுடைய வாழ்க்கையிலும் சில மறக்க முடியாத அதிசயங்களை நடத்தியிருக்கிறார். அதை உங்களுடன் பகிர்வதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் சீரடிக்கு சென்ற பொழுதில் சாய்பாபாவின் சாய் சச்சரித்திரத்தை தினமும் படித்து வந்தேன். அதேபோல் தினமும் சாய் மந்திர்க்கு சென்று அவரை வணங்குவதும் வழக்கமாக வைத்திருந்தேன். நான் சாய் மந்திர் செல்வதற்கு முன் கண்டோபா கோவிலில் சென்று கண்டோபா மகாராஜை தரிசித்துவிட்டு பின்னர் துவாரகா மாயி சாவடி முடித்து கதவு எண் 7 வழியாக வரிசையில் சென்று பாபாவை தரிசிப்பது என்னுடைய வழக்கம். ஒருநாள் அதேபோல் நான் பாபாவை தரிசிக்க சாய் மந்திர் சென்றேன். துவாரகா மாயி சாவடியை முடித்துவிட்டு நேராக கேட் 7 செல்வதற்காக அந்த நடைபாதையில் சென்று கொண்டிருக்கும் போது என்னை அறியாமல் அங்கு இருந்த அந்த திண்டில் நான் அமர்ந்தேன். ஒரு சில நிமிடங்களில் அங்கு இருந்த கருப்பு உடை அணிந்த காவலர்கள் என்னிடம் நேராக வந்து இங்கே உட்காராதே, திரும்பி செல் என்று கூச்சலிட்டனர். நான் அவர்களிடம், நான் சாய் மந்திற்கு பாபாவை தரிசிக்க கதவு எண் 7 வழியாக போவதற்காக வந்தேன், சற்று ஓய்வு எடுக்க இங்கே அமர்ந்தேன் என்றேன். ஆனால் அவர்கள் என்னை தடுத்து நீ திரும்பி வந்து வழியே போய்விடு என்றார்கள். எனக்கு ஒன்றும் புரியவில்லை. நான் சாயிடம் கூறினேன், சாயி, இது என்ன, உன்னை தரிசிக்க வந்த என்னை உன் கோயிலுக்கு வரவிடாமல் என்னை திருப்பி அனுப்புகிறார்களே, இதற்கு என்ன காரணம்? நான் ஏதும் தவறு செய்தேனா என்று கேட்டுக்கொண்டே நான் தங்கியிருந்த அறைக்கு வந்தேன். அப்போது என்னை அறியாமல் சாய் சச்சரித்திரம் எடுத்து படிக்க துவங்கினேன். அன்று 28வது நாள் நான் சாய் சச்சரித்திரம் படிக்க வேண்டிய தினம். அந்த அத்தியாயத்தில் வந்த ஒரு சிறு குறிப்பு உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். ராவ் பகதூர் ஹரிவிநாயக் சாதேவின் பிராமண சமையல்காரனான வீரம்காவனை சேர்ந்த மேகா என்பவன் எளிமை மிகுந்தவன், படிக்காதவன். அவன் ஒரு சிவபக்தன். நமசிவாய என்ற பஞ்சாட்சரத்தை அவன் சதாகாலமும் ஸ்மரித்து வந்தான். மேகாவின் மேல் பாபா மானசீகமான அருள் செய்தார். இதனால் மேகா பெருமளவு மாறுதலுற்று நன்மை அடைந்தான். மேகா சாயிபாபாவை சிவனின் அவதாரமாகவே கருதலானான். சிவனை வழிபடுவதற்கு வில்வ இலைகள் தேவையாய் இருந்ததால் மேகா ஒவ்வொரு நாளும் அவைகளை கொணர்வதற்காக மைல் கணக்கில் நடந்து சென்று தனது சிவனை, பாபாவை வழிபடுவான். கிராமத்தில் உள்ள எல்லா தெய்வங்களையும் வணங்கிய பின்னர் மசூதிக்கு வந்து பாபாவின் ஆசனத்திற்கு வணக்கம் செலுத்திய பின்னர் அவன் பாபாவை வழிபட்டு சில சேவைகளை, பாபாவின் பாதங்களை பிடித்து விடுவது செய்து பின்பு பாபாவின் பாதங்களை கழுவிய தீர்த்ததை பருகுவது ஆகியவை அவரது வழக்கம்.
ஒருமுறை கண்டோபா கோவிலின் கதவு சாத்தியிருந்ததால் அவன் அந்த கடவுளை வழிபடாமலே மசூதிக்கு வந்தான். பாபா அவனது வணக்கத்தை ஏற்றுக்கொள்ளாமல் கதவு திறந்திருக்கிறது என்று கூறி திருப்பி அனுப்பிவிட்டார். மேகா அங்கு சென்று கதவு திறந்தது கண்டு கண்டோபாவை வணங்கிய பின் வழக்கம் போல் பாபாவிடம் திரும்பி வந்தான். நான் பாபாவிடம் என்னை ஏன் காவலர்கள் திருப்பி அனுப்பித்தார்கள் என்று கேட்ட கேள்விக்கு சாய் சச்சரித்திரத்தில் அந்த அத்தியாயத்தில் மேகாவின் கதையின் மூலம் எனக்கு அதை சுட்டிக் காட்டினார். இன்று நீ கண்டோபா மந்திர் செல்லாமல் என்னை பார்க்க நேராக வந்தாய், அதனால் இது நடந்தது என்பதை என்னை புரிந்து கொள்ள வைத்தார். சாயின் அதிசயங்கள் என் வாழ்வில் மேலும் பல நடந்து உள்ளன. அதை அடுத்த அத்தியாயத்தில் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். என் அனுபவத்தை உங்களுடன் பகிர்ந்ததை நீங்களும் ரசித்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் Babaji Gopalakrishnan, spiritual healer, holistic life coach, law of attraction coach, manifestive meditation trainer, aura chakra balancing therapist. Hari Om Namah Shivaya. Om Sai Ram. சர்வம் சாய் மயம்.